இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணி கொடுத்த பாயிண்ட்டு தான் ட்ரில் பண்ணியிருக்காங்க. இந்த தோட்டத்தில் ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 பாயிண்ட் வந்து மார்க் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காரு வேறு ஒரு வாட்டர் டிவைனர். அந்த மூணையும் நமக்கு அனுப்பிச்சுட்டு செக் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாயிண்ட்டை நம்ம செலக்ட் பண்ணி கொடுக்குறோம். அந்த பாயிண்ட்டை தான் வந்து ட்ரில் பண்ணியிருக்காங்க. சரிங்களா? இது எந்த இடத்துல நடந்துச்சு, எந்த ஊரில் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்குங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் water divanar திருச்செங்கோட்டிலிருந்து தீபக் பேசுகிறேங்க. எக்ஸாக்டாக அந்த பாயிண்ட்டு நம்ம வந்து ஆன்லைன் மூலிமா எங்கே செக் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா கோம்பையன்பட்டி அப்படிங்கிற ஊர் அமைச்சிருக்குங்க. அங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்லைன் பாயிண்ட் வந்து நம்ம செக் பண்ணி கொடுத்தோம். ஆன்லைன் பாயிண்ட் அப்படிங்கிறது என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மள மாதிரி வேற ஒரு வாட்டர் டிவினருக்கும் நீங்கள் வந்து நேரில் வர வச்சு பாயிண்ட்டு பார்த்து மார்க் பண்ணி கொடுத்துட்டு இந்த இடத்த ட்ரில் பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்க சொல்லிட்டு போனாங்கன்னா அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இல்லை, அப்படி இருக்குது, கரகுறையாக இருக்குது அப்படின்னா அதை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வீடியோ ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா நாங்கள் அதை செக் பண்ணி சொல்லிவிட்டு அதை செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா கீழே எம்டி கேப் இருக்கா, தண்ணி கேப் இருக்கா, என்ன ஏதுங்கிறத செக் பண்ணி சொல்லிடுவோம். அப்படி தண்ணி கேப் இருக்குது அப்படின்னா அது எவ்வளோ அடி ஓட்டமாக இருக்கும், எவ்வளோ தண்ணி கிடைக்கும் அப்படிங்கிறத நான் செக் பண்ணி சொல்லிடுவோம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறதுல அடிக்கணக்கு ஒரு சில இடத்துல கரெக்டாக மேட்ச் ஆகும். ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அடிக்கணக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரலாம். அதாவது துல்லியமாக வந்து அடிக்கணக்கு ஒரு சில இடத்துல தான் வரும், ஒரு சில இடத்துல முன்ன பின்ன வரலாம். ஆனால் தண்ணி இருக்கா இல்லையான்னு சொல்கிறது உறுதியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா பக்கம் நம்ம ஆன்லைன் மூலியமாக பாயிண்ட் பார்த்து செக் பண்ணி சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம். அதாவது இந்த தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஒரு 3 பாயிண்ட் வந்து நம்ம செக் பண்ணி கொடுத்தோம். அந்த 3 பாயிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வாட்டர் டிவினரும் ஒவ்வொரு இடத்த சூஸ் பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு water divanar கூப்பிட்டு மார்க் பண்ணி கொடுத்த இடத்தையே வேற ஒரு water divanar கூப்பிட்டு செக் பண்ணியிருக்காங்க, அதே இடத்த சொல்லுவாங்களான்ட்டு. ஆனால் அதே இடத்த சொல்ல அவங்க வேற ஒரு இடத்த செலக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கஸ்டமர் வந்து கன்ஃபியூஷன் ஆகிட்டார், எந்த பாயிண்ட்டை டீல் பண்ணுறது என்ன ஏதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் நம்மகிட்ட கான்டாக்ட் பண்ணி இதெல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் சரி நீங்கள் இந்த 3 பாயிண்ட்டுமே எங்களுக்கு வீடியோவும் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சுடுங்க, நாங்கள் செக் பண்ணி எதை செலக்ட் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு வேணால் பார்த்துக்கலாம், நீங்கள் அதில் ட்ரில் பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக மனசுக்கு திருப்தியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லியிருந்தோம். அவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த 3 பாயிண்ட்டையுமே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபோட்டோ வீடியோ எடுத்து அனுப்பிச்சுட்ருந்தாரு. அந்த 3 பாயிண்ட்டையும் நம்ம செக் பண்ணிவிட்டு, அதாவது ஃபஸ்ட்டு நாங்கள் செலக்ட் பண்ணுறது இந்த பாயிண்ட்டு, ரெண்டாவது இது, மூணாவது இது, அதிகபட்சமாக தண்ணி வர்றது ஃபஸ்ட்டு பாயிண்ட் இந்த பாயிண்ட்டு தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்து ரெண்டாவது இது, இது ஃபஸ்ட்டு பாயிண்ட் ஒரு 2 இன்ச்சு தண்ணி வட்டம் வரலாம், ரெண்டாவது பாயிண்ட் ஒரு 2 இன்ச்சு, மூணாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒரு 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அதுக்குள்ளே தான் வரும் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு அதிகமாக ஈல்டு வரும் அப்படின்னு சொன்ன பாயிண்ட்டை ட்ரில் பண்ணாங்க. அப்படி ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களும் எதிர்பார்த்த அளவுக்கு மனசுக்கு திருப்தியான அளவு இந்த இடத்துல நமக்கு ஒரு 2.5 இன்ச்சு தண்ணியாட்ட அவுட்புட் கிடச்சிச்சு. சரி, இதை தவிர வந்து பார்த்திங்கன்னா நாமளும் நிறையா பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் மூலியமாக செக் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். நேரில் முடிஞ்ச அளவுக்கு போய் விசிட் பண்ணி செக் பண்ணி கொடுக்குறதுலையும் நம்ம செக் பண்ணி கொடுத்து எல்லா பையும் சக்ஸஸ் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கிறோம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு. சரிங்களா? இது போல் உங்களுக்கு நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு வந்து நீரோட்டம் பார்ப்பதில் போர்வெல் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம் இருக்குது, கிணறு வெட்டுறதுல சந்தேகம், சைடு போர் அமைக்கிறது ஏதாவது சந்தேகம், டவுட்டு, நீரோட்டம் பார்க்கணும் அப்படின்னாலும் சரி, கண்டிப்பாக நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணலாம். எங்களால் முடிஞ்ச ஹெல்ப் நாங்கள் உங்களுக்கு பண்ணுவோம், சரிங்களா? நம்மளோட நீரோட்ட பயணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குறைகள் ப்ளஸ் ஒவ்வொரு இடத்துல ஒரு புது புது அனுபவம் கிடச்சி அப்படின்னா கண்டிப்பாக நம்ம அதை வந்து வீடியோ முடிந்தால் ஷேர் பண்ணுவோம். அது ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ள தகவலாக கூட அமையலாம். அதனால் நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூட இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கங்க. நன்றி, வணக்கம்.